தமிழ்நாட்டில் தெற்கு ரயில்வே சார்பாக பல்வேறு வழித்தடங்களில் குறைவான தூரங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் இயக்கப்படும் ரயில்கள் தான் பாசஞ்சர் ரயில்கள். இதில் பல்வேறு வழித்தடங்கள்ல அதிக ரயில்களும் ஒரு சில குறிப்பிடப்பட்ட வழித்தடங்கள்ல ஓரிரு ரயில்கள் மட்டும்தான் இயக்கப்பட்டு வருது. அதில் இன்று நம்ம பார்க்க போற வழித்தடத்தில் சுமார் எட்டு பயணிகள் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது பல்வேறு பகுதிகளுக்கு. அந்த ஒரு வழித்தடம் தான் திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் வழித்தடம். காலை மற்றும் மாலை நேரங்களில் மயிலாடுதுறை, மன்னார்குடி, வேளாங்கண்ணி, காரைக்கால், திருவாரூர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு இந்த வழித்தடத்தின் வழியாக பாசஞ்சர் ரயில்கள் செல்கிறது. வெறும் பதினைந்து ரூபாய் கட்டணத்தில் இயங்கக்கூடிய ரயில்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு தினமும் பல்வேறு விதமான ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. Antyodaya, super fast, express, passenger உள்ளிட்ட பல்வேறு ரயில்கள் இயக்கப்படுகின்றது. இதில் ஒவ்வொரு வகையிலான ரயிலுக்கும் ஒவ்வொரு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். மிகவும் குறைவான கட்டணத்தில், அதாவது திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு பயணிப்பதற்கு கட்டணம் என்பது வெறும் பதினைந்து ரூபாய் என்கிற கட்டணத்தில் இயங்கக்கூடிய பாசஞ்சர் ரயில்கள் பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு எட்டு பாசஞ்சர் ரயில்கள் இயங்குகிறது. அதே போலவே தஞ்சாவூர்ல திருச்சிராப்பள்ளிக்கு ஒன்பது பாசஞ்சர் ரயில்கள் இயங்குகிறது. வாரத்தில் ஏழு நாட்களுமே. வெறும் ஒரு மணி நேரத்தில் திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு இந்த ரயில்கள் மூலமாக நீங்க பயணிக்க முடியும். திருச்சியிலிருந்தும் சரி தஞ்சாவூரிலிருந்தும் சரி காலை மற்றும் மாலை நேரங்களில் மட்டும்தான் இந்த பாசஞ்சர் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. இடையில் உள்ள மதிய நேரத்தில் பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் தான் இயக்கப்படுகிறது. முதலாவதாக திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் வழித்தடத்தை இப்போது நாம் பார்க்கலாம். Train number five six seven zero zero Tiruchirappalli Mayiladuthurai passenger. இந்த ரயில் தான் முதல் பாசஞ்சர் ரயில் திருச்சியிலிருந்து. காலை ஆறு ஐந்து மணிக்கு திருச்சியில் புறப்பட்டு காலை ஏழு பதிமூன்று மணிக்கு தஞ்சாவூருக்கு செல்லும். இரண்டாவது ரயில் five six eight one eight Karaikal passenger. இது திருச்சியிலிருந்து காலை ஆறு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணிக்கு தஞ்சாவூருக்கு செல்லும். மூன்றாவது five six eight two four Thanjavur passenger. இது திருச்சியிலிருந்து காலை ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தஞ்சாவூருக்கு செல்லும். நான்காவது seven six eight two zero Trichy Karaikal DEMU. இந்த ரயில் திருச்சியிலிருந்து காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூருக்கு காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இந்த நான்கு பாசஞ்சர் ரயில்கள் தான் திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு காலை நேரத்தில் இயங்கக்கூடிய ரயில்கள். அதாவது பாசஞ்சர் கட்டணம் என்று அழைக்கப்படும் பதினைந்து ரூபாய் கட்டணத்தில் இயங்கக்கூடிய ரயில்களாகும். இதன் பிறகு பாசஞ்சர் ரயில் என்பது மாலை நேரத்தில் தான் இருக்கின்றது. மதிய நேரத்தில் பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்கு சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலும், மதியம் ஒன்று பத்து மணிக்கு திருச்சி மயிலாடுதுறை மெமு ரயிலும், மதியம் ஒன்று இருபது மணிக்கு செங்கோட்டை மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் என இந்த மூன்று ரயில்கள் மதிய நேரத்தில் இயக்கப்படுகின்றது. சோழன் எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் என்பதனால இதன் கட்டணம் நாற்பத்தி ஐந்து ரூபாயாகவும், மதிய நேரத்தில் இயங்கக்கூடிய செங்கோட்டை மயிலாடுதுறை, திருச்சி மயிலாடுதுறை ரயில்கள் எக்ஸ்பிரஸ் என்பதனால முப்பது ரூபாய் கட்டணமாகவும் வசூலிக்கப்படுகின்றது. இதே போல மாலை நேரத்திலும் மூன்று பாசஞ்சர் ரயில்கள் இருக்கிறது. முதலாவதாக seven six eight two six Velankanni DEMU திருச்சியிலிருந்து மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணிக்கு தஞ்சாவூருக்கு செல்லும். இரண்டாவது seven six eight zero two Mannargudi DEMU திருச்சியிலிருந்து மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு தஞ்சாவூருக்கு சென்று சேரும். மூன்றாவது zero six seven one six Thanjavur weekly DEMU.
இது வாரத்தில் ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை மட்டுமே இயக்கப்படும். சனிக்கிழமை தோறும் இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு இரவு எட்டு ஐம்பது மணிக்கு தஞ்சாவூருக்கு செல்லும். நான்காவதாக five six eight zero six Thiruvarur passenger திருச்சியிலிருந்து இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு மணிக்கு தஞ்சாவூருக்கு செல்லும். இந்த நான்கு ரயில்களும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயில்களாகும். இதில் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பேசஞ்சர் ரயில் இருந்துச்சு. பட் இப்போ அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸா மாறிடுச்சு. One six eight one two Salem Mayiladuthurai express திருச்சியிலிருந்து மாலை ஆறு பத்து மணிக்கு புறப்பட்டு இரவு ஏழு பதினெட்டு மணிக்கு தஞ்சாவூருக்கு சென்று சேரும். ஆனால் இது எக்ஸ்பிரஸ் என்பதனால இதன் கட்டணம் என்பது முப்பது ரூபாயாக இருக்கும். இந்த ரயில்கள் தான் பதினைந்து ரூபாய் கட்டணத்தில் திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு இயங்கக்கூடிய ரயில்கள். எட்டு ரயில்கள், அதில் ஏழு ரயில்கள் தினமும் இயங்கக்கூடிய ரயில்கள். ஒரே ஒரு ரயில் மட்டும் வாரத்தில் ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை இயங்கும். தற்போது மறுமார்க்கத்தில் தஞ்சாவூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு எந்தெந்த நேரத்தில் பயணிகள் ரயில் இருக்குது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் ரயில் five six eight zero five Thiruvarur Trichy passenger. இந்த ரயில் தஞ்சாவூர்லேருந்து காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இரண்டாவது five six eight two three Thanjavur Tiruchirappalli passenger. இது தஞ்சாவூர்லேருந்து காலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு காலை எட்டு மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். மூன்றாவது zero six seven one seven Thiruthuraipoondi Tiruchirappalli weekly special. இது வாரத்தில் ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை மட்டுமே இயக்கப்படும். சனிக்கிழமை காலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணிக்கு தஞ்சாவூரில் புறப்படக்கூடிய ரயில் காலை எட்டு முப்பது மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். நான்காவது ரயில் seven six eight zero one Mannargudi Tiruchirappalli DEMU திரு நான்காவது seven six eight zero one Mannargudi Tiruchirappalli DEMU தஞ்சாவூர்லேருந்து காலை ஏழு முப்பத்தி மூன்று மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு காலை ஒன்பது பத்து மணிக்கு வந்து சேரும். ஐந்தாவது seven six eight two five Velankanni Tiruchirappalli DEMU. இந்த ரயில் தஞ்சாவூர்லேருந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை பதினொன்று இருபது மணிக்கு வந்து சேரும். இந்த ஐந்து ரயில்கள் தான் காலை நேரத்தில் தஞ்சாவூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயில்களாகும். அதாவது பதினைந்து ரூபாய் கட்டணத்தில் இயங்கக்கூடிய ரயில்களாகும். இதற்கு இடையில இரண்டு முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இருக்குது. காலை ஏழு ஐம்பது மணிக்கு மயிலாடுதுறை சேலம் எக்ஸ்பிரஸும் காலை ஒன்பது பத்து மணிக்கு மயிலாடுதுறை திருச்சி எக்ஸ்பிரஸும் இருக்குது. இந்த இரண்டு ரயில்களுமே எக்ஸ்பிரஸ் ரயில்கள் என்பதனால இதன் கட்டணம் முப்பது ரூபாயாக இருக்கும். தஞ்சாவூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு மதிய நேரத்தில் எந்த ஒரு பேசஞ்சர் ரயில்களுமே கிடையாது. மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு மயிலாடுதுறை செங்கோட்டை எக்ஸ்பிரஸும் மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு சோழன் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட இரு ரயில்கள் மட்டும்தான் இருக்குது. தற்போது மாலை நேரத்தில் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயில்கள் பற்றி பார்க்கலாம். முதலாவதாக five six eight one nine Karaikal Thanjavur Trichy passenger. இந்த ரயில் காரைக்காலும் தஞ்சாவூருக்கு ஒரு ரயில் எண்லையும் தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளிக்கு ஒரு ரயில் எண்லையும் இயங்கும். தஞ்சாவூரிலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். இரண்டாவதாக seven six eight one nine Karaikal Trichy DEMU மாலை ஐந்து முப்பத்தி இரண்டு மணிக்கு தஞ்சாவூர் புறப்படக்கூடிய ரயில் மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். மூன்றாவதாக five six eight two one Mayiladuthurai Tiruchirappalli passenger. தஞ்சாவூரிலிருந்து மாலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு இரவு ஒன்பது இருபது மணிக்கு வந்து சேரும். நான்காவதாக five six seven four five Thanjavur Tiruchirappalli passenger. இது மயிலாடுதுறையிலிருந்து தஞ்சாவூருக்கு ஒரு ரயில் எண்லையும் தஞ்சாவூர்ல திருச்சிராப்பள்ளிக்கு ஒரு ரயில் எண்லையும் இயங்கும்.
தஞ்சாவூர்லேருந்து இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு இரவு பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இவ்வாறு தான் தஞ்சாவூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு மொத்தமாக ஒன்பது பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்படுகிறது. அதில் எட்டு ரயில்கள் தினசரி ரயில்களாகவும் ஒரே ஒரு ரயில் திருத்துறைப்பூண்டி திருச்சி ரயில் மட்டும் வாரத்தில் ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை இயக்கப்படுகிறது. எப்படி திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு எட்டு சர்வீஸும் தஞ்சாவூர்ல திருச்சிராப்பள்ளிக்கு ஒன்பது சர்வீஸும் இருக்கு கேட்டீங்கன்னா, அடிஷனலா பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து திருச்சிராப்பள்ளிக்கு உழவன் எக்ஸ்பிரஸ் பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்க்காக போகும். அதை ஒரு பேசஞ்சர் சர்வீஸா ரன் பண்றாங்க. ரிட்டர்ன் பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூருக்கு முன்னாடி கோவிட் டைமுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது ஒரு பேசஞ்சர் ஆபரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. லேட்டர் பாத்தீங்கன்னா அந்த பேசஞ்சரை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு எம்டி ரன்னா பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் கொண்டு போறாங்க. மிகவும் குறைவான கட்டணமான பதினைந்து ரூபாய் கட்டணத்துல ஒரு மணி நேர பயணத்துல நீங்களும் திருச்சியிலும் தஞ்சாவூருக்கு இந்த பயணிகள் ரயில்களை பயன்படுத்தி செல்ல முடியும். திருச்சியிலும் தஞ்சாவூருக்கு பேசஞ்சர் கட்டணம் பதினைந்து ரூபாயாகவும் எக்ஸ்பிரஸ் கட்டணம் முப்பது ரூபாயாகவும் சூப்பர் ஃபாஸ்ட் மற்றும் சிறப்பு ரயில்களுக்கான கட்டணம் நாற்பத்தி ஐந்து ரூபாயாகவும் வசூலிக்கப்படுகிறது. இதே போல வேறு எந்த ஒரு வழித்தடத்தை பற்றி நாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.